எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள அணி வாசகர்கள் நூலகத்தில் பெரிதும் விரும்பி படித்து மகிழ்வது இதழ்களா நூல்களா? நூல்கள் தான், இதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஏனென்றால் நூல்கள் மனித சமூகத்தின் நித்தியான செல்வங்களுக்காக கருதப்படுகின்றன. அறிவு, அனுபவம், கற்பனை, கலாச்சாரம் இதை ஆகியவற்றை கலந்தவை தான் நூல்களாகின்றன. நூல்களாக காலம் மாறினாலும் தொழில்நுட்பம் மாறினாலும் மனிதன் ஒரு மனிதனிடம் கொண்டு சேர்ப்பது நூல்தானே. நூலை எப்படி மகிழ்ச்சி இல்லாமல் படிப்பது நிறைவேற்றி ஆகும்? அப்போது வாசகர்கள் பெரிதும் விரும்பி படித்து பயன் பெறுவது பலவிதமான நூல்களை தேடி தேடிக்கொண்டு படிப்பது நூல்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது அல்லவா? மனிதர்களுக்கு மிக மகிழ்ச்சியாக அளிக்கிறது. ஐயா, உங்ககிட்ட ஒரு கேள்விங்க ஐயா.
கேளுங்கம்மா.
நீங்கள் சொல்லுங்கள் ஐயா, உங்களுக்கு இதழ்கள்
இல்லை எனக்கா இல்லை நடுவருக்கா இல்லை செல்வகுமார் சாருக்கா கேள்வி? ஆ சரி சொல்லுங்க.
நீங்கள் விரும்பி படித்து மகிழ்வது நூல்களா இதழ்களா ஐயா?
நான் ரெண்டும் தான் படிப்பேன்.
அவ்வாறே ஆகட்டும். இத்தனை தலைப்புகள் வரலாறு, இலக்கியம், அறிவியல், கணக்கியல் என்று போன்ற பல நூல்கள் உள்ளன. அந்த பல நூல்கள் பலருக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றன. ஒரு இதழை எடுத்துக்கொண்டால் அந்த இதழ் என்பது அன்றைக்குரிய தலைப்புக்குரியது மட்டுமாக இருக்கும். நூல்கள் என்பது வரலாறு முழுவதும் இருக்கும். அந்த வரலாறு முழுவதும் நாம் படிப்பதில் மிக மகிழ்ச்சிக்குரியது என்று தானே குறிப்பிட முடியும். அது மட்டுமின்றி இன்று நான் இங்கு பேச உள்ளேன் என்றால் எனக்கு இதழை விட நூல்கள் தான் மிகச்சிறந்தது. ஆகவே என்னுள் மிகச்சிறந்த நூலை டாக்டர் APJ Abdul Kalam எழுதிய அக்னி சிறகுகள் என்னுள் மிக மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கின்றன. இதழ்களை எடுத்துக்கொண்டால் இதழ்களான தகவல் எப்போதும் நம்பகமையாக உடையதாக அல்ல, வேகமாக பழையதாய் போகின்றன. அன்றைய தலைப்பு அன்றைக்கு மட்டும்தானே, வரலாறு முழுவதும் அல்ல, காலம் முழுவதும் அல்ல. ஆனால் நூல்கள் அப்படிப்பட்டவல்ல, காலம் முழுவதும் வரலாறு முழுவதும் பயன்படுத்தப்பட்டவை. வரலாறு முழுவதும் பயன்படுத்தப்பட்டவை. இதழ்கள் வேகமாக பழையதாய் போகும். அது மட்டுமின்றி தேவையற்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். சினிமா, பொழுதுபோக்கு போன்றவற்றை இதழ்களை நாம் படிக்கும்போது நமக்கு தேவையற்ற சிந்தனைகள் அதிகமாக இருக்கின்றன. ஆனால் நூல்களை படிக்கும்போது அந்த நூல்கள் மிக மகிழ்ச்சிக்குரியதாகின்றன. இதழ்களை எடுத்துக்கொண்டால் இதழ்கள் அன்றைக்குரியது மட்டுமாக இருக்கும். நூல்களை எடுத்துக்கொண்டால் அது வாழ்க்கை முழுவதற்கும் ஒருவருக்கு பயனுடையதாக, அவனுடைய வாழ்க்கையை மாற்றும் சக்தி வாய்ந்த ஆயுதமாக நூல்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது வாசகர்கள் பெரிதும் விரும்பி படித்து மகிழ்வது நூல்தானே என்பதில் எவ்வித சந்தேகமும் ஐயமும் இல்லை. புத்தக வாசிப்பு என்பது ஒரு பொழுதுபோக்கு அல்ல, அது வாழ்க்கையை உயர்த்தும் பயணம், அந்நிய உலகத்தை நிருபமாக்கும் கதவுமாகும், புதிய சிந்தனை வளர்க்கும் கருவியானது. இதனால் இந்த கருத்துக்குழு ஆதாரத்துடன் உரையை நிறைவு செய்து, ஐயா உங்களிடம் ஒரு கேள்விங்க ஐயா.
கேளு கேளு.
ஆமாங்க ஐயா, நீங்கள் சிறு வயதில் இதழ்களை படித்து பயன்பெற்றீர்களா, நூல்களை படித்து பயன்பெற்றீர்களா, மகிழ்ச்சி அடைந்தீர்களா? இதழ்கள் தானா ஐயா?
அதான் இதழ்கள் சப்ஜெக்ட் அவங்க.
நீங்கள் இதழ்கள் தான் சொல்வீர்கள், பட் ஆனா நீங்க நூல்களை படித்து பயன்பெற்றிருப்பீர்கள். எக்ஸாம்பிள் வந்து இப்போ தமிழ்நாட்டில் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து இந்தியன் அட்மினிஸ்ட்ரேஷன் சர்வீஸ்ல புக்கு படிச்சு, அதாவது நூல்களை படிச்சு தான் அவங்க வந்து இது பண்ணியிருக்கிறாங்களே தவிர ஒரு ஜேர்னலை படிச்சு ஒரு இதழை படிச்சு அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறத மோஸ்ட்லி இல்லை. அதனால இப்போ வந்து நேராக நூலகத்துக்கு வந்தாலுமே ஒரு வாசகர் வந்து இதழ்களை வந்து ஒரு அரை மணி நேரம் தான் பார்க்க முடியும். ஆனால் வந்து புத்தகத்தை வந்து பல மணி நேரம், ஏன் ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு நாவல் எடுத்துக்கிட்டா கூட அது கண்டினியூஸாக இன்ட்ரெஸ்டாக ரீட் பண்ணுறதுக்கான குவாலிஃபிகேஷன் அந்த ரீடர் கிட்ட இருக்குது. அது இல்லாத வாசகர்கள் வந்து பெரிதும் விரும்பி படிக்கிறதுக்கானது நூல்கள் தான் என்று சொல்கின்றேன். இப்போ ஐயாவை முத்துரங்கம் அரசினர் கலைக்கல்லூரி ஐயா அவர்கள் எடுத்துக்கொண்டால் அவர்களும் நூல்களை வைத்து தானே முன்னேறுகின்றீர்கள் ஐயா. இதழ்களா நூல்கள் ஐயா? நூல்கள் தான் ஐயா.
எல்லாரும் நூல்கள் படிச்சுதான் முன்னேறினாங்க. நாம கேள்வி என்னன்னா, லைப்ரரிக்கு உள்ள வந்து அவங்க ஆர்வமா படிச்சு சந்தோஷமா வெளியில போறாங்கன்னா நூல்களை கிட்ட போறாங்களா?
இதழ்கள் கிட்ட இல்லைங்க ஐயா. இதழ்கள் வந்து கொஞ்ச நேரமா தான் யார், நூல்கள் தான் வருஷம் ஃபுல்லா வரலாறு முழுவதும் பயன்படக்கூடியது. அன்றாட வாழ்க்கை சிக்கலில் இருந்து மனது ஓரளவு விலகி ஓய்வார்த்தது வாசிப்பு. இந்த வாசிப்பு இதழ்களுக்கா நூல்களுக்கா என்று சொல்ல நூல்கள் மட்டும்தாங்க ஐயா. நல்ல மனிதராக மாற்றுகிறது ஒரு நூல். இந்த உலகில் அழியாத வரம் ஒன்று இருந்தால் அது நூல்களுக்கு மட்டுமே தான். இதழ்கள் வந்து எவ்விதமாகவும் அழியக்கூடியதாகவும், ஆனால் நூல்கள் எவ்வித வரமும் அழியாத ஒன்றாக இருக்கின்றன. மனித குலம் முன்னேறுவதற்கு அடிப்படையாக இருந்தது நூல்கள். ஆகவே இந்த கருத்துக்குழு முழு ஆதாரத்துடன் என் உரையை நிறைவு செய்து.